கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்படும் இந்த மார்ச் மாத பலன்கள்? அடிக்கும் பாருங்க ஆர்டர், காலிலேருந்து நைட் வரைக்கும் வரிசையாக வர்றவங்களாம் தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக வரியா அப்படியே தைச்சு எடுத்துகிட்டு போ, வரியா அப்படியே தைச்சு எடுத்துகிட்டு போ. உடம்பை விட்டு கெட்டது போயிடுச்சு அப்படின்னாலும் உடம்புக்கு நல்லதுதான் நடக்க போகுது. நல்ல விஷயங்கள் உடம்புக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லதுதான். மாத பலன்களை பார்த்து நிறைய பேர் குழம்பிக்கிறீங்க. மார்ச் மாத பலன்கள் வேறு, சனி பயிற்சி பலன்கள் வேறு, குரு பயிற்சி பலன்கள் வேறு, ராகு கேது பயிற்சி பலன்கள் வேறு. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்படும் இந்த மார்ச் மாச பலன்கள்? மாசி மாசமானான பொண்ணு மாமன் உனக்கு தானே. இந்த மாசி மாசங்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாசமாக இருக்கும். காரணம் என்னவென்றால் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அடடடா, ரெண்டாம் வீட்டிலே சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், அதோட சுக்கிரனும் ராகுவும் இருக்கிறார்கள். ஊரில் இருக்கிற எல்லாரும் ரெண்டாம் வீட்டில் இருக்காங்க. இவர்கள் அத்தனை பேர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது தனப்பிராப்தி, தனம் என்பது அதிகமாகிறது. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உச்சம் பெற்ற சுக்கிரனோட நீச்சம் பெற்ற புதன் சேர்ந்தால் நீச்ச பங்க ராஜ யோகம். எப்படி? நீச்ச பங்க ராஜ யோகம் தரும் அற்புதமான ஒரு விஷயங்கள். உச்ச சுக்கிரனும் நீச்ச புதனும் இவர்கள் இருவருமாக சேர்ந்து மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறார்கள். யாருக்கு? கும்பராசிக்காரர்களுக்கு. எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும்? அந்த மார்ச் மாதம் முடிகிற வரைக்கும். ஸோ இந்த மார்ச் மாத பலன்களை பார்த்து நிறைய பேர் குழம்பிக்கிறீங்க. மார்ச் மாத பலன்கள் வேறு, சனி பயிற்சி பலன்கள் வேறு, குரு பயிற்சி பலன்கள் வேறு, ராகு கேது பயிற்சி பலன்கள் வேறு, இதில் மாதாந்திர பலன்கள் என்பது வேறு. புரியுதுங்களா? நீங்கள் ரெகுலராக வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு என்பது வேறு, வெளியே போனால் ஹோட்டலில் சாப்பிட்றதுங்கிறது வேறு, ஒரு பெரிய விருந்துக்கு போகிறதுங்கிறது வேறு. வித்தியாசம் இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரியே எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ மாத பலன்களை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்த மாதம் நான் என்ன பண்ணலாங்கிறத மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணால் அது மாத பலன்கள். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது லாங் டேர்ம் கிடையாது. It is applicable for 30 days. அந்த முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போது ராசி ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இத்தனை நல்ல கிரகங்களும் சேர்ந்து பணம் வருவதற்கான பெருவாரியான வழிகளை உங்களுக்கு காட்டித் தருகிறார். பழைய பணமெல்லாம் உங்களுக்கு வசூலாகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உடம்பில் இருந்து கெட்ட விஷயங்கள் போனாலும் உடம்புக்கு நல்லதுதான், நல்ல விஷயங்கள் புதுசாக உடம்புக்கு வந்தாலும் நல்லதுதான். நல்லது என்றால் என்ன பொருள் என்றால், உடம்பை விட்டு கெட்டது போயிடுச்சு அப்படின்னாலும் உடம்புக்கு நல்லதுதான் நடக்க போகுது. நல்ல விஷயங்கள் உடம்புக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகுது. அப்படிங்கும் போது ரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், தனப்பிராப்தி போன்றவை ஏற்படுகிறது. தனம், பணத்தை வந்து நீங்கள் நிறைய சேர்த்த போறீங்க போன்ற விஷயம்.
ரெண்டாம் இடம் என்பது படிப்பு. இப்போ ஐஏஎஸ் படிக்கிறேன் சார், ஐபிஎஸ் படிக்கிறேன் சார், நுழைவுத் தேர்வு படிக்கிறேன், நான் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறேன், இத்தனை கட் ஆஃப் எடுக்கணும், 99.9 சொல்கிறாங்க, 99.8 சொல்கிறாங்க, நான் எப்படி எடுப்பேனே தெரில. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு அந்த பலன் அதெல்லாம் எடுக்கிறதுக்கான சக்தியை வந்து உங்களுக்கு இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தரும். அதே நேரத்தில் அது உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய வீடாகப்பட்ட நான்காம் வீட்டிலே குருவும் 4 கூடிய சுக்கிரன் வந்து குருவுடைய வீட்டிலும் பரிவர்த்தனை அடைந்திருக்கிறார்கள். 2 கூடியவன் 4ல, 4 கூடியவன் 2ல. ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் ரன்னிங் மணி இருக்குமானா இருக்காது. பணம் வருவதற்கான வழிகள் வரும். அந்த பணத்தை வந்து கடன் கொடுக்குறவன் என்ன பண்ணுவான், நான் பணமாக தராமல் நான் வந்து லேண்டாக தந்துடுறேன், நான் வீடாக தந்துடுறேன், அந்த மாதிரி உங்கள் பணத்தையே வந்து அவர் பொருளாக திருப்பி தருவார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இழந்தது என்னவோ அது வேறு வடிவில் கிடைச்சிருச்சு, ஆனால் ரன்னிங் மணியாக கிடைத்ததா என்றால் அது இல்லை, ரன்னிங் மணி. அப்போ அந்த ரன்னிங் மணி இல்லைங்கிறதுனால என்ன ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட புழக்கத்திற்கான பணம் என்பது இல்லை. அதான் எனக்கு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. அன்றாட புழக்கம் என்பது என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அன்றாட புழக்கத்திற்கான பணம். இப்போ எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த புழக்கத்திற்கான பணம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த புழக்கத்திற்கான பணம் என்பது உங்களுக்கு இல்லை ரெண்டாம் வீட்டில் இவர்களெல்லாம் இருப்பதால். ஸோ அப்போ நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதாவது பண ரொட்டேஷனுக்கே ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இதை தூக்கி அதில் போட்டேன், அதை தூக்கி இதில் போட்டேன், என்ன பண்ணாலும் சரி எனக்குரிய வருமானம் என்பது மட்டும் எனக்கு வரவே மாட்டேங்குது, எனக்குரிய ஐடியாலஜிலாம் ஓகே தான், ஆனால் அந்த பணம் சேர்வதற்கான வழிகள் என்பது எதுவும் இல்லை போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். ரெண்டாம் இடம் என்பது அவ்வளோ சென்சிட்டிவான ஒரு இடம். அந்த ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் பாதகாதிபதி சுக்கிரன் வந்து அமரும் பொழுது தம்பதிகளுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு, கருத்து வேற்றுமை, ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதை கொண்டு போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாற்றி யாரா இதை கிளப்பி விட்டதுங்கிற மாதிரி. அதாவது ஆக்சுவலாக உங்களுக்குள்ள ஒரு சண்டையும் கிடையாது, ஆனால் அந்த சண்டையை உருவாக்குறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வீணாக போன ஒரு கேரக்டர் இருப்பான், அவனால தான் இந்த சண்டையெல்லாம் வரும். ஸோ என்றைக்குமே தம்பதிகளுக்குள்ள மூன்றாவது ஆளை உள்ள விடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை அடிதடி எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும் சரி, அதை நீங்களே போயிட்டு வெள்ளை கொடிக்கு வேலையாக வந்து காலில் விழுந்துட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு சாட்சிக்கு ஒரு வக்கீலை வைக்கிறீங்க. சாட்சிக்கு வக்கீல்னா இன்னொரு நண்பனை கூப்பிட்டு வந்து நீயே கேளுடா, இவ பண்ணது கரெக்டாங்கிறீங்க. உங்கள் மனைவியை கேட்கறதுக்கு அவர் யாருங்க? உங்கள் மனைவியை கேட்கறது நீங்கள் தான் கேட்கணும். ஸோ கும்பராசிக்காரர்கள் செய்யும் பெரும் தவறு, பஞ்சாயத்துக்கு ஆளை கூட்டு வந்துடுறீங்க. உங்கள் வீட்டில் இருக்க பெரிய மனிதர்கள் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதுதான் ஒரு பெரிய தப்பு. அதை மட்டும் நீங்கள் அதை சரி பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டாம் வீடு என்பது ரொம்ப சென்சிட்டிவான வீடு. அந்த ரெண்டாம் வீட்டில் இதெல்லாம் இருக்கக்கூடாது ஒரு விஷயம். அடுத்து நான்காம் வீட்டிலே குரு பகவான் இருக்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி, ஃபோக்கஸ், அடுத்த லெவல் போகிறதுக்கான ப்ரமோஷன். அதாவது நம்ம கடை இப்படி இருக்கக்கூடாது, நம்ம கடையை டெவலப் பண்ணணும்.
முன்னாடி ஒரு டோர் போடலாம், அதில் வந்து இந்த மாதிரி எழுதி வைக்கலாம், அந்த மாதிரி வந்து முன்னாடி டிஜிட்டலாக அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்த்தா நம்ம கடை தெரிகிற மாதிரி ஒரு போர்டு வைக்கலாம். சின்ன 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 ஐடியா. ஆனால் அந்த ஐடியா நிறைய பேர் கூப்பிட்டு வரும். சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் இந்த பக்கமாக போனேன், எனக்கு பக்கத்தில் மாவு கிடைக்கிற கடை எதுன்னு. நான் சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் நான் வாழ்க்கையில் பார்த்த கிளைண்ட்ஸை வச்சு சொல்கிறேன். இங்கே இது கிடைக்கும்னு எனக்கு தெரியாது சார். கரெக்டாக இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கடை அவ்வளோ சார், அவங்க ஒன்றுமே பண்ணல, ஒரு சாதாரண ஆள். அவங்க வீட்டில் மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஐஸ் கொடை இருக்குல்ல, அந்த கொடை போட்டு வாசலில் உட்காந்து விற்றுட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஜெயிச்சவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவங்க கையில் ஒரு தையல் மிஷின் இருக்கும், எடுத்துகிட்டு வந்து உட்காந்துக்குவாங்க, ஒரு ஐஸ் கொடை போட்டு உட்காந்துக்குவாங்க. அடிக்கும் பாருங்க ஆர்டர், காலிலேருந்து நைட் வரைக்கும் வரிசையாக வர்றவங்களாம் தைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இன்ஸ்டண்ட்டாக வரியா அப்படியே தைச்சு எடுத்துகிட்டு போ, வரியா அப்படியே தைச்சு எடுத்துகிட்டு போ, டக்கு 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 டி நகர்லாம் போய் பாருங்க, அந்த மாதிரி டக்கு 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 டக்குன்னு தைச்சு கொடுப்பாங்க. இவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் அந்த மாதிரி இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு நிறையா நடக்கும். லாங் டேர்ம் பிஸ்னஸ் வேறு, இன்ஸ்டன்ட் பிஸ்னஸ்ங்கிறது வேறு. லாங் டேர்ம் பிஸ்னஸ்னால் என்ன, இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் கழிச்சு நாளைக்கு பண்ணுறது பேர் லாங் டேர்ம் பிஸ்னஸ். இன்ஸ்டன்ட்னா போனால் கையோட வாங்கிட்டு வந்தோம், அதுதான் இன்ஸ்டன்ட். அதெல்லாம் அந்த மாதிரியான படாப்பட் இமீடியட்டாக பண்ணுறதெல்லாம். ஏன்னா செவ்வாய் வக்கரம் பெற்று உங்களுக்கு 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது, 5ஆம் வீடு என்பது டிஜிட்டலைசேஷன், புதனுடைய வீடு. அந்த வீட்டில் வக்கரம் பெற்ற செவ்வாய் இருக்கும்போது இந்த மாதிரி ஐடியாஸ்லாம் உங்களுக்கு வரும். வித்தியாச வித்தியாசமான ஐடியா. கேட்ட உடனே 1 மணி நேரத்தில் நான் சர்வீஸ் பண்ணுறேன், கேட்ட உடனே 2 மணி நேரத்தில் உங்களுக்கு ஆள் அனுப்பி வைக்கப்படும். இப்போ சொல்கிறாங்க இந்த ரேபிடோக்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, புக் பண்ண 10 நிமிஷத்தில் உங்களுக்கு ஆட்டோ வரும், 5 நிமிஷத்தில் ஆட்டோ வரும் எல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் சேலஞ்சு. இந்த உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் வைக்கிற சேலஞ்ச். நீங்கள் பண்ண உடனே உங்களுக்கு வந்து தொடர்பு கொள்வாங்க, கஸ்டமர் கேர். ஸோ இப்போ நீங்கள் இந்த ரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருந்து மூன்றிலே இவர்கள்லாம் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, வாடிக்கையாளர்களை எப்படி பயன்படுத்தணுங்கிற டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் என்பது உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்திலே கேது பகவான் வந்து உங்களுடைய 7ஆம் வீட்டில் வருகிறார், 7 நோக்கி வந்து கொண்டிருக்கிறார், 8ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களை தாழ்வு மனப்பான்மை, ரெண்டில் ராகு இருப்பதால் பெரும்பணம் கொண்டு வரும் அம்சம் இருந்தாலும் இப்போ கிடைக்காது. இந்த மார்ச் மாதம் என்பது வறுமையின் மாதம். இந்த மார்ச் டு ஏப்ரல் முடிவு வரைக்கும் நீங்கள் இந்த மாதத்தை கடந்துட்டீங்கன்னா இதை விட ஒரு அடிச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மாதம் என்பது வேற எதுவுமே கிடையாது. இதை மட்டும் தாண்டிட்டீங்கன்னா ஒரு பெருங்கிணத்தை தாண்டின மாதிரி, எப்படி உயரம் தாண்டுபவர்கள் எல்லாம் ஒரு குச்சி வச்சு ஒரு கோட்டை வந்து ஒரு சமவெளியை தாண்டிடுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு சமவெளியை தாண்ட போறீங்க. இந்த ஒரு சமவெளியை இந்த ஒரு மாதத்தை நீங்கள் தாண்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் மணி என்பது வந்துடும். ஸோ ரன்னிங் மணியில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் அசட்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறதெல்லாம் அப்புறம். இப்போதைக்கு நாளைக்கு செலவுக்கு என்ன காசுங்கிறத எடுத்து வைங்க. டெய்லி நைட்டு படுக்கும்போது இன்னும் ஒரு வாரத்துக்கு தேவையான காசு நம்மக்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுங்கள். எதையும் தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. எதை பார்த்தாலும் ஆசை வரும், ஆனால் செலவு பண்ணாதீங்க.
பணம் அவ்வளவு முக்கியம். கீழே போயிட்டு இருக்க அந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். சனியினுடைய அருளை பெற வேண்டும். சனி பயிற்சிக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னா கீழே போயிட்டு இருக்க நம்பரை கூப்பிடுங்க. என்ன கான்ட்ரிபியூட் பண்ணுங்கிறதெல்லாம் விளக்கமாக சொல்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.